அமெரிக்காவையே உலுக்கிய செக்ஸ் ஸ்கேண்டல், ட்ரம்ப் நிர்வாகத்தையே அதிர வைத்த jeffrey epstein files. இப்பொழுது அந்த epstein ஃபைல்ஸில் மோடி அரசுக்கும் தொடர்பு இருக்கு. jeffrey epstein மோடி அரசோடு தொடர்பில் இருந்திருக்கிறார். மோடி அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள் தொடர்பில் இருந்திருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் தொடர்பில் இருந்திருக்கிறாங்கன்னு ஹவுஸ் ஓவர்சைட் கமிட்டி வெளியிட்ட டாக்குமெண்ட்ல மிகப்பெரிய அளவுல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பாஜக கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் subramanian swamy விரைவில் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடியவங்க, மோடி அர அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் இந்த சிக்கல்கள்ல மாட்ட போறாங்கன்னு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. இதன் மூலமாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய அவமானங்கள் வரும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பையே எச்சரிச்சிருக்கிறார். மறைமுகமாக ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்டர்ஸ்க்கும் இவர் தகவல் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. Jeffrey Epstein epstein files அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா முழுக்க மிகப்பெரிய அளவில் பேசுபொருளானது. அதுவும் குறிப்பாக ட்ரம்ப் அவர்களுடைய நண்பர் அவர் அப்படின்னு இப்போ ட்ரம்ப் நிர்வாகத்தையும் குறி வச்சு தான் அந்த jeffrey epstein ஃபைலை சுற்றி அமெரிக்கா முழுக்க மீடியாக்களில் உலா வந்துக்கிட்டு இருக்கிறது. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் ஹவுஸ் ஓவர் சைட் கமிட்டி தான் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் jeffrey epstein ஃபைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ரொம்ப செக்யூர்டான ஃபைல்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதில் எல்லா ஃபைலையும் இப்போ வெளியிடுவதற்கு ட்ரம்ப் வந்து உத்தரவிட்டிருந்தார். அந்த ஃபைல் எல்லாத்தையுமே வெளியிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கத்தில் இருந்த அதிகாரிகள் மற்றும் ஒரு அமைச்சர் வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட தொடர்பில் இருந்திருக்கிறாரு. மோடியோட ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு சில முயற்சிகள்லாம் மேற்கொண்டிருக்கிறாங்க. சில மீட்டிங்கள் நடந்திருக்கு. ஐந்து முறை கேலண்டரில் வந்து செட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற பல்வேறு தகவல்கள் வெளியானதை குறித்து subramanian swamy வந்து ஒரு பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். விரைவில் இந்தியாவை அவமானப்பட போகிற அளவுக்கு சில அதிகாரிகளும் ஒரு சில அமைச்சர்களும் jeffrey epstein கூட தொடர்பில் இருந்திருக்கிறாங்க. மோடி அமைச்சரவையும் தொடர்பு இருக்கு, மோடியும் அதில் தொடர்பில் இருந்திருக்கிறாரு. உடனே பதவி விலகணும், அமித்ஷா உடனே பதவி விலகணும்னு subramanian swamy அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே சுப்பிரமணிய சுவாமிக்கும் மோடி அமித்ஷா பர்டிகுலர்லி அந்த ரெண்டு பேருக்கும் பாஜக கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷாவுக்குன்னு ஒரு கேங்கும், நிதின் கட்கரிக்கு ஒரு கேங்கும், அப்புறம் ஆர்எஸ்எஸ் அமைப்பை சுற்றி இருக்கக்கூடிய கேங்குன்னு பல கேங்குகள் உள்ளே இருக்கு. ஆனால் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியையும் ஆட்சியையும் மோடி அமித்ஷா கேங் தான் வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து Subramanian Swamy அவர்கள் வந்து வச்சுக்கிட்டே வராரு. இப்போ அந்த வரிசையில் இப்படி ஒரு ஒரு பாம்பை தூக்கி போட்டிருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரண்டு டு ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டங்கள் இந்த jeffrey epstein அப்படிங்கிறவர் ஒரு மீடியா பர்சனாலிட்டி, தொழிலதிபர், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இது போக இன்னும் பல்வேறு லாபி பண்ணக்கூடிய விஷயங்கள், புரோக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி புரோக்கர் அப்படின்னு சொல்லலாம், இல்லை பிம்ப் அப்படின்னு கூட அவரை விமர்சனம் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாஜ் சென்டர் வச்சுருந்தாரு, அப்புறம் வந்து காஸ்டிங் இது பண்ணாரு, அப்படி மாடல்ஸ்களை சின்ன குழந்தைங்களை பதிமூணு வயசுலேருந்து பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய அண்டர் ஏஜ் கேர்ள்ஸ் எல்லாத்தையும் இவர் விலை பேசி பெரிய பெரிய பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், purse D TV celebrities, cinema செலிபிரிட்டிஸ்க்கெலாம் இவர் வந்து இரையாக்கி இருக்கிறாரு. அவருக்குன்னு தனியாக வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதில் வந்து இரவு நேர பார்ட்டிகள்லாம் நடக்கும், அதில் வந்து மைனர் பொண்ணுங்களை வந்து இவங்க செக்ஷுவல் அப்யூஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்றது தான் jeffrey epstein மேலே வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு. இந்த ஸ்கேண்டலில் பார்த்தீங்கன்னா பெரும் பெரும் பணக்காரர்கள், தொழிலதிபர்களுக்கு இவர் வந்து பெண்களை சப்ளை பண்ணியிருக்கிறாரு. அது மூலமாக பல பொலிட்டிக்கல் விஷயங்கள், பிஸ்னஸ் டீலிங்லாம் பல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் jeffrey epstein மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதில் தான் ட்ரம்ப் அவர்களும் சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யூஎஸ் முழுக்க இப்போ டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் ட்ரம்ப் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ட்ரம்ப் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஜெஃப்ரி எனக்கு தெரியும், ஒரு தொழில் தொழிலதிபராக நானும் ஒரு தொழிலதிபராக இருந்திருக்கிறேன், இப்போவுமே எனக்கு தொழில்கள்லாம் இருக்குது, அந்த வரிசையில் தெரியுமே தவிர நீங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ட்ரம்ப் அவர்கள் பேசின சில ஆடியோ, சில டெக்ஸ்ட் இதையும் அவரோட எப் ஜெஃப்ரி எப்ஸ்டீனோடு பேசின உரையாடல்கள்லாம் இப்போ அந்த ஹவுஸ் ஓவர் சைட் கமிட்டி வந்து இதுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க. அதில் பெரிய அளவுக்கு பாதிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த வரிசையில் இப்போ இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினேழு காலகட்டங்களில் மோடி வந்து பிரதமராக வந்ததுலேருந்து, அப்போ தான் முதல் தடவையாக பிரதமராக வராரு, அந்த காலகட்டங்களில் தொடர்புல இருந்திருக்கிறாங்க. ஐந்து முறை jeffrey epstein வந்து அவருடைய கேலண்டரில் மோடி அமைச்சரவையில் இருந்த ஒரு அதிகாரி ஹர்தீப் சிங் பூரி அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டு அந்த பேட்சை சார்ந்த இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அதிகாரி, அவர் வந்து யுனைடெட் நேஷனில் பெர்மனன்ட் செக்யூரிட்டி சீட்டில் வந்து இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட்டும் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து ஃபாரின் சர்வீஸில் இருக்கிறப்ப, ஃபாரின் டிப்ளமேட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப மோடி அரசாங்கத்தில் ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட ஐந்து முறை சந்திச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இப்போ அதை குறித்து பா பாரதிய ஜனதா கட்சி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் முழுக்க முழுக்க இந்த கிளைமேட்டு இந்த மாதிரியான டிப்ளமேட்டிக் மீட்டிங் தான் நடந்துச்சே தவிர நத்திங் பர்சனல், நத்திங் பொலிட்டிக்கல் அப்படின்னு அவங்க வந்து கவுண்டர் கொடுத்துருக்குறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு டு பதினேழு காலகட்டங்களில் ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் டிப்ளமேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அந்த காலகட்டங்களில் அவர் மீட் மீட் பண்ணி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டங்களில் அனில் அம்பானி மோடி அவர்களுடைய யூஎஸ் விசிட் அப்ப அனில் அம்பானிக்கு சில புரோக்கர் வேலைகள்லாம் ஜெஃப் jeffrey epstein வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. குறிப்பாக யூஎஸ் இந்தியா ட விசிட்டாக இருக்கட்டும், அதே நேரத்தில் இந்தியா இஸ்ரேலனுடைய டைஅப்பாக இருக்கட்டும், இதுக்கு இடையில அனில் அம்பானிக்கு சில தொழில்கள் வர்ற மாதிரியான சில புரோக்கரேஜஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் அதில் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு காலகட்டம். கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினேழில் ஹர்தீப் சிங் பூரி ரிட்டையர் ஆன உடனே மோடி அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படுது. ஹவுசிங் அப்புறம் பெட்ரோலியம், இந்த பிஎம் பிரைம் மினிஸ்டர்ஸ் யோஜனா அப்படின்னு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டங்கள் வந்து அவரோட கண்ட்ரோலில் தான் வருது. ஆயில் கம்பெனிஸ் எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பும் பெட்ரோலியத்துறை அமைச்சராகவும் வீடு வசதி வீட்டு வசதித்துறை அமைச்சராகவும் ஹர்தீப் சிங் பூரி வந்து நியமிக்கப்படுறாரு. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து அந்த அமைச்சர் அமைச்சராக தான் தொடர்ந்துகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே மாதம் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் மோடி அவர்கள் இரண்டாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் விசிட் இருக்கு. அந்த காலகட்டங்களில் ஸ்டீவ் பேனான் அப்படின்னு சொல்லக்கூடிய political strategist, investment banker, media person சொல்லிட்டு பல தொழில்கள் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவரும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனும் சேட் பண்ணிக்கிறாங்க. மோடியை வந்து நம்ம இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம உள்ளே கொண்டு வரணும், ஆன்டி சைனா விஷயத்தில் எடுத்துகிட்டு வரணும், சைனாவுக்கு ஆதரவாக போக விட்டுறக்கூடாதுன்ற உரையாடல்களும் அந்த டாக்குமெண்ட்ல வெளியே வந்திருக்கிறதாக சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவரை வந்து கஜகஸ்தான், ராஜ ரஷ்யா, இஸ்ரேல் அந்த வகையில் எடுத்துகிட்டு போகணும், சைனா பக்கம் திரும்ப விட்டுறக்கூடாது அப்படின்னு உரையாடல்கள் இருப்பதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோடி ஆன் போர்டு, மோடியை சந்திப்பதற்கு சில முயற்சிகள் நடந்ததாகவும் அதற்கு பதிலாக அதிகாரிகளை சந்தித்ததாகவும், அதுக்கப்புறம் மோடியை அந்த திட்டத்துக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் jeffrey epstein வந்து அவர்களோடு உரையாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் இப்போ அதை வெளியில வந்திருக்கு. ஸோ இந்த விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சுத்தமாக வந்து இதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே மோடி அவர்கள் நேரடியாக யாரையும் சந்திக்கலை, எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் டிப்ளமேட்டிக் டாக் தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ஆனாலும் சமீபத்தில் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நிதி திரட்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக அதானி நிறுவனங்கள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்துச்சு. நியூயார்க் பேஸில் பார்த்தீங்கன்னா வழக்கே தொடுக்கப்பட்டுச்சு. அதானி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நிர்வ நிர்வாகிகளுக்கு வந்து வாரண்டே பிறப்பிக்கப்பட்டது. இந்தியாவுக்கு வந்து அவர்களை பற்றின விசாரணை நடத்தணும்னு அனுமதி கோரி இன்னைக்கு வரைக்கும் மோடி அரசாங்கம் அதற்கான அனுமதியையும் கொடுக்காம வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, மோடி தன்னுடைய நண்பர்னு சொல்லக்கூடிய ட்ரம்ப் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆட்சிக்கு இரண்டாவது முறையாக பிரசிடெண்ட்டாக வர்றதுக்கு முன்பாக அந்த அதானி விவகாரம் வந்து அங்கே சூடு பிடிக்குது. கரெக்டாக எலெக்ஷன் முடியுது, ட்ரம்ப் ஆட்சிக்கு வராரு. எல்லாரும் என்ன சொன்னாங்க, ட்ரம்ப் மோடி ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால அதானி விவகாரம் இழுத்து மூடிடுவாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போ வரைக்கும் அதில் பெரிய சத்தம்லாம் இல்லை. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே அவர் அமெரிக்காவை அமெரிக்கன் எக்கானமியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறேன்னு சொல்லி பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க. அதில் இந்த ஹெச் ஒன் பி விசாவாக இருக்கட்டும், இல்லீகலாக அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களை வந்து டீபோர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி பல்வேறு நடவடிக்கைகளை ரொம்ப அதிரடியாக எடுத்தார். அப்படி எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கைகளுக்கும் சில நடவடிக்கைகள்லாம் மனிதாபிமானமே இல்லாத அளவுக்கு இருந்துச்சு. எப்படி வந்து இந்திய இந்தியர்கள் வந்து இல்லீகலாக அமெரிக்காவுக்கு போனாங்க, அவங்கள வந்து மிருகங்கள் மாதிரி ஃப்ளைட்டில் தூக்கிட்டு வந்து இறக்கி விட்டாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு மோடி அரசுகிட்ட இருந்து பெரிய அளவுக்கு எந்த ஒரு கண்டனங்களோ எந்த ஒரு விமர்சனமுமே வைக்காத அளவுக்கு தான் இருந்ததை பார்க்குறோம். அதே நேரத்தில் இந்த jeffrey epstein ஃபைல்லையும் பார்த்தீங்கன்னா மோடி மோடி அமைச்சரவையில் இருந்த அமைச்சர் அதிகாரிகள்லாம் அதில் தொடர்புல இருக்காங்க அப்படின்னா subramanian swamy சொல்லக்கூடியது இது எல்லாத்தையும் பின்னணியில் வச்சு பார்க்குறப்ப மோடி அரசாங்கத்தை மோடி அமெரிக்காவுக்கு சாதகமாக செயல்படுற மாதிரி இந்த அதானி விவகாரத்தையும் இந்த ஃபைல்ஸ் jeffrey epstein ஃபைலையும் வச்சு மோடி அரசை வந்து ட்ரம்ப் அரசு மிரட்டலாம், அதனால இவர் எல்லாத்துக்கும் அமைதியாக இருக்கிறாரு, அடிபணிஞ்சு போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ டேரிஃப் விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளுக்கெல்லாம் அவர் டேரிஃபை அதிகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதை குறைச்சார். ஆனால் இந்தியாவுக்கு குறைக்கவே இல்லை. காரணம் இவங்களும் எந்த அதை பற்றி எந்த வித மறுப்பும் தெரிவிக்காம எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம அமைதியாகவே இருக்கிறத இப்போ வரைக்கும் அமைதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட நீங்கள் ஆயில் வாங்கக்கூடாது, ரஷ்யாவோட பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்க அரசு வந்து அழுத்தம் கொடுத்துச்சு. அதுக்கு அடிபணிஞ்சு போகிற மாதிரி வெளிப்படையாக எதையும் அனௌன்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யா கிட்டேருந்து வர வாங்கக்கூடிய ஆயில்களை ஆயில் இதை குறைச்சிட்டு இப்போ அமெரிக்காவுக்கிட்ட வாங்க போகிறோம், சமையல் எரிவாயெல்லாம் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்க போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்ததை பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே மோடி அரசை அடிபணிய வைக்கிறதுக்கு இந்த விவகாரங்களை கையில் எடுத்து பின்னணியில் லெவரேஜ் பண்ணலாம், அதற்கு இந்திய மக்கள் தான் பலிகடாவாவாங்க அப்படிங்கிற விமர்சனம் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து வச்சுட்டு வந்தாங்க. இப்போ அதெல்லாம் உண்மையாகிற மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ subramanian swamy அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க. ஏற்கனவே மோடி அமித்ஷா அவர்களுக்கு இடையே அவருக்கும் பெரிய பிரச்சனை இருந்தாலும் இவர் இப்போ வைக்கக்கூடிய இந்த தகவல்கள்லாம் ஒரு குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய வகையில் இருக்கிறதா பார்க்க முடியுது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.